பஸ் விடுறதுக்கு மோடிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, ரோடு விடுறதுக்கு மோடிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, போலீஸ்காரருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு மோடிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விமான நிலையத்தை விரிவாக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு கேட்க வேண்டும், ரயில்வே விட வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு கேட்க வேண்டும். அப்படித்தான் கோயம்புத்தூர் என்கிற வளர்கிற இந்த நகரத்திற்கு உக்கடத்திலிருந்து மலுமிச்சம்பட்டிக்கும், உக்கடத்திலிருந்து நீலாம்பூருக்கும், உக்கடத்திலிருந்து சரவணம்பட்டிக்கும், உக்கடத்திலிருந்து மேட்டுப்பாளையம் சாலைக்கும் எங்களுக்கு திட்டம் வேண்டும் என்று நாம் கேட்டோம். அவர்களும் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். இதை விட வெக்கங்கட்ட மானங்கட்ட கேடு என்னவென்றால், பின்னால் அமர்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் ஒரு மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் போன தேர்தல்ல வீடு வீடா போய் அம்மா அம்மா இங்க பாருங்கம்மா, தேர்தல் அறிக்கையில கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த மோடிக்கு ஓட்டு போடுங்கம்மா வீடு வீடா பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? போன தேர்தல்ல பெரும் மரியாதைக்குரிய அண்ணாமலை ES X officer பாராளுமன்றத்தில் என்ன சொன்னாரு? இதே ஆர்எஸ்புர வீதியில மோடியை ஏத்தி வச்சுக்கிட்டு இதோ கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த ஐயா மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டியா இல்லையா? அப்போ உனக்கு வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கணும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது சொன்னார் அல்லவா, நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட சூரத், நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட ஆக்ரா, நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட பாட்னா, நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட எத்தனையோ நகரங்களுக்கு கொடுத்துட்ட. ஆனா எனக்கு என்ன அளவீடு வைக்கிற நீ? என்ன 20 லட்சம் தாண்டலைங்கிற. இன்றைய மதிப்பு கோவை மாநகராட்சியுடைய மக்கள் தொகை 34 லட்சம். இதை வெளியிட்டது இந்தியாவுடைய புள்ளி விவரத்துறை அமைச்சர். ஒன்னு உன்னுடைய புள்ளி விவரத்தை நம்பு, இல்ல எங்க புள்ளி விவரத்தை நம்பு.